Families, நாங்கள் தான் உங்களுடைய லெக்சர்.
கப்பல்.
நீங்கள் நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்.
எல்லாத்துக்குமே happy Pongal.
Happy Pongal. Safe சேஃபாக கொண்டாடுங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க லைஃப்பை.
என்ன தீபாவளி அது சேஃபா கொண்டாடுங்க, சேஃபா பொங்க வைங்க,
இல்லை பொங்கல்னாலுமே சேஃபாக கொண்டாடுங்க, எல்லாமே ஒன்று தானே. சரி ஓகே, நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
பொங்க வைக்க போகிறோம். ஸோ நீங்களும் எங்களோட சேர்ந்து பொங்க வைக்க வாங்க.
வீடியோக்குள்ளே வந்தாச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் எங்கள் அப்பா வந்து இந்த வாட்டி பொங்கலுக்கு வந்து எனக்கு வந்து பொங்கல் சீர் கொடுத்துருக்காங்க. ஸோ காய்கறி, கரும்பு, அரிசி, பருப்பு எல்லாமே அப்பா தான் கொடுத்துருக்காங்க. பானை மட்டும் போன வாட்டி வாங்கி கொடுத்தது. நம்ம தர்ஷ்குட்டி வந்து ரெடி ஆயிட்டாரு காலையிலேயே. இப்போதான் எந்திரிச்ச உடனே அவருக்கு வந்து புது ட்ரெஸ்லாம் போட்டாச்சு. அப்புறம் இது எங்கள் அம்மா வந்து காலையிலேயே எந்திரிச்சு போட்ட கோலம் அழகா இருக்கா, அழகா இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இப்போ நான் வந்து தண்ணி ஊற்ற போகிறேன். எதுலன்னு பார்த்தீங்கன்னா பானையில் அரிசி வடித்த தண்ணி எடுத்து ஊற்றுறோம். இன்னும் அடுப்பை பற்ற வைக்கல, பற்ற வச்சுட்டு தான் ஊற்றணும். ஸோ தண்ணி பத்தலைன்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா உள்ளேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஸோ கடைஞ்சி கடைஞ்சி ஊற்றிக்கிட்டு இருந்தேன். அம்மா வந்து உள்ளே வந்து சாம்பார் வச்சுட்டு இருந்தாங்க. நான், அப்பா, லட்சுமி, நான் மூணு பேர் வெளியில இருந்தோம். தம்பி ஆ தர்ஷ்குட்டியும் தான் வெளியில இருந்தார், அவரும் வெளியில இருந்தார். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பொங்கல் வைக்கிற நேரம் ஆயிடுச்சு. எங்கள் அப்பா தான் பற்ற வச்சாங்க, எல்லாமே எங்கள் அப்பா தான் பண்ணாங்க. பொங்கல் எல்லாமே ஃபுல் ப்ரிப்பரேஷன் my daddy தான். பனை ஓலையில தான் பொங்கல் வைப்போம் எல்லாருமே. பாதி ஊரில் வந்து விறகடுப்பில் வைப்பாங்க, பாதி பேர் வந்து எதில் வைப்பாங்கன்னு தெரியல. பனை ஓலையில தான் நாங்கள் எப்பவுமே வைப்போம். அப்புறம் பனை ஓலையில் இருக்கிற அந்த ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதை வச்சு தான் நம்ம கிண்டவும் செய்வோம். பட் ஆனால் அது கிடைக்கல. நான் வந்து கருப்பட்டியை வந்து அருவாளை வச்சு இடிச்சுக்கிட்டு இருந்தேன் வெளியில் உட்காந்துக்கிட்டு. லட்சுமி வந்து தம்பியை கையில் வச்சு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான் என்னைய. ஸோ மூணு வந்து கருப்பட்டி சுண்ணாம்பு கலக்காத, அது பார்த்தீங்களா கலர்லேயே உங்களுக்கு தெரியும். அப்பா வாங்கிட்டு வந்தாங்க. இதுவுமே பொங்கல் சீரில் கொடுத்தது தான். எங்கள் அப்பா வந்து பாருங்கள் அடுப்பை பற்ற வச்சு பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காரு. எங்கள் அப்பா my daddy.
நானும் தர்ஷனும் எப்போது மாதிரி வேடிக்கை தான் பார்ப்போம். என்னடா தர்ஷன், ஹாய் சொல்லுங்கள். தர்ஷன் ஹாய்.
இல்லை, எப்பயும் நான் தான் வேடிக்கை பார்ப்பேன்.
இன்னும் ஒரு நாற்பது நாளில் தம்பி மொட்டையை போட்டு விட்ட வேண்டியதான். முடி எவ்வளோ கிடக்கு பார்த்தீங்களா?
இன்னும் நாற்பது நாளா?
அம்மா நாற்பது நாள் எத்தனை நாள் இருக்குது?
ஆ ஆ ஆமா.
முப்பத்தஞ்சு நாள்.
காலையில் பொங்கல் ஃபஸ்ட்டு
ஏன்
சக்கரை பொங்கல் தானே இது? சக்கரை பொங்கல் தானே?
இல்லை, வெள்ளை பொங்கல், சக்கரை பொங்கல்மா.
அப்புறம் இட்லி சாம்பார் காலையில்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தம்பி தூங்குறான், எழுப்பி விட்றாத.
பொங்கல் வச்சாச்சு. பொங்கல் வச்சதுக்கப்புறம் கரும்பு தான்.
சாப்பிட்டோம்.
கரும்பு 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 கடிக்க போகிறோம். கரும்பை வெட்டுறாரு சார். இப்போ எனக்கு வெட்டி அழகாக குட்டி குட்டியாக தோலெல்லாம் உரித்து குட்டி குட்டியாக கட் பண்ணி மிக்சியில் வந்து இஞ்சி எலுமிச்சை பழம்லாம் போட்டு ஜூஸ் போட்டு இப்போ லட்சுமி எனக்கு தருவான்.
ஆமாம் ஆமாம், அப்படியே வாயில் ஊட்ட போகிறாங்க.
கண்ணை கொஞ்சம் மூடி கேட்டு. பொங்கல் வந்து பொங்கல் பொங்கியே முடிச்சாச்சு. இப்போ வந்து கரும்பு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கு வந்து கடிச்சு கடிச்சு தருவான், நான் வந்து சவைச்சு சவைச்சு துப்பிடுவேன். ஸோ அந்த சாரீ எப்படி இருக்குன்னு சொல்லுங்க எல்லாரும். இந்த சாரீ வந்து இன்னைக்கு யார் வாங்கி கொடுத்தாங்கன்னு சொல்லி பார்ப்போம்.
அண்ணி அண்ணி
ஆ கரெக்ட், விருந்துக்கு கொடுத்தது. எனக்கு வந்து விருந்துக்கு கொடுத்ததை நான் இப்பதான் கட்டுறேன். ரொம்ப நாள், ஒரு வருஷம் ஆச்சு. என்னடா ஒரு வருஷம் கழிச்சு பாருங்க. அவனுக்கு கொடுத்த ஷர்ட் அவன் போட்டுட்டான். எனக்கு கொடுத்த சாரீ வந்து இருக்கு. அப்புறம் மகிழ பிறந்த நாளுக்கு வந்து எடுத்து கொடுத்த சாரியும் அப்படியே இருக்கு. அது ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கட்டணும்னு வச்சிருக்கேன். பொங்கலோ பொங்கல்.
இந்த சேலை ஒண்ணுன்னு ஒன்று கட்டுறேன்னு சொல்லிட்டீங்க பாருங்க, எல்லாத்தையும் எப்படி போட்டு குப்பை காடா போட்டு வச்சிருக்காங்க. எதையுமே ஊக்குலேருந்து இங்கே பாருங்க, கீழே பாருங்க, இங்கே பாருங்க, உருப்படியா ஏதாவது இருக்கா?
அது எப்பயுமே சேலை கட்டின அந்த மாதிரி ஆகும்.
என்னத்த சொல்ல, நான் இங்கே பாருங்க, நான் போட்டிருந்த ஷர்ட் இருந்தா இங்கே கழட்டி தொங்க விட்டேன், ஃபேனை மடிச்சு இந்த வச்சுட்டேன். இதில் பாரு, எல்லாம் இந்தா கிடக்கு, இந்தா கிடக்கு, இந்தா கிடக்கு, இந்தா கிடக்கு, எல்லா இடத்துலையும் குப்பை காடா கிடக்கு. இவ்வளோ வச்சு கிழிச்ச.
இப்ப ஒரு நிமிஷத்துல கிளீன் பண்ணிருவேன் பாஸ். நம்ம தர்ஷ்குட்டி எந்திரிச்சிட்டாரு. எந்திரிச்சு கரும்பை சாப்பிட்டுட்டு இருக்காரு. கரும்பு கரும்பு. ஏன்னா நம்ம தர்ஷுக்குட்டிக்கு தான் வந்து இன்னைக்கு தலை பொங்கல். என் செல்ல பிள்ளைக்கு என்னடி தங்கம், கரும்பு சாப்பிடல, சும்மா வச்சிருக்கான். போட்டோ வீடியோ எடுத்தேன், கையில கொடுத்தேன், அப்படியே வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறான் தம்பி. இன்னைக்கு வந்து தம்பிக்கு தான் ஸ்பெஷல். என்னம்மா என்னடி இங்க பாருங்க, என்னம்மா தம்பிக்கு வந்து உடம்பு முடியல. ஸோ ஃபீவரு தம்பிக்கு இப்பதான் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு. நம்ம மத்தியான சாப்பாடு சாப்பிட்டு ஒரு குட்டி தூக்கம் போட்டு எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சிட்டு இப்போ வந்து அடுத்து என்ன பண்ண போறோம்னா, நம்ம வந்து கோயில் கோயிலுக்கு கிளம்ப போகிறோம். ஸோ நம்ம கிளம்பலாம். சாயங்காலம் தனியாக ஒரு ட்ரெஸ் இருக்குது, அதான் போட போகிறோம். நான் ரெடி ஆகிட்டேன். லட்சுமணுக்கு வந்து இந்த மேட்சிங் மேட்சிங் எல்லோ எடுத்துட்டு வர எடுத்து கொடுத்தேன். ட்ரெஸ் இதை போடுறான்னு காலில் போட்டு ட்ரெஸ்ஸே போட்டான். அதனால எனக்கு எடுத்து கொடுத்தேன், போடுறான். மஞ்சள் கலர் கப்பல். தம்பி மட்டும் ப்ளூ கலர் புது ட்ரெஸ் அவனுக்கு.
இப்போ நானும் லட்சுமணும் வந்து அந்த வீட்டு அம்மா வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஏன்னா அம்மா வீட்டில் போய் விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்டுட்டு அப்படியே காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மா அப்பா தம்பி மூணு பேர் பின்னாடி அந்த பைக்கில் வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் வந்து முன்னாடி பைக்கில் வந்து ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கோம்.
வந்து அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ஏன்னா அம்மா வந்து நம்ம வீட்டில் தானே இருந்து சாமி கும்பிட்டாங்க. ஸோ அதனால் இங்கே வந்து சும்மா சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம பெரிய கோயிலுக்கு போய் பெரிய கோயிலையும் சாமி கும்பிடுவோம். நான் யாருமே ஃபஸ்ட் வந்துட்டு அம்மா அப்பா தம்பி மூணு பேரும் முன்னாடி பைக்கில் வராங்க. படி ஏறி வந்து மூச்சு வாங்குது.
நம்ம காசி விஸ்வநாதர் சுவாமி டெம்பிளுக்கு வந்துட்டோம். வெளியில் அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தாங்க. கரும்பெல்லாம் வச்சு பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் கூட்டமும் வேறு லெவலில் இருந்தது. நம்ம தர்ஷ்பு நம்ம தர்ஷ்குட்டி வந்து பார்த்திங்கன்னா அழகாக விளாண்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. கும்பிட்டு முடிச்சு அந்த புல்வெளியில் வந்து தர்ஷ்குட்டி வந்து அவங்க அம்மா மச்சி கூட ஆன்னு கத்திட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காசி விஸ்வநாதர் கோயிலில் நம்மளோட எல்ஏ ஃபேமிலிஸ் அவ்வளோ பேர் வந்து ஃபோட்டோ எடுத்தாங்க, பேசினாங்க. அதை விட நம்மளுக்கு வந்து நிறைய குட்டி குட்டி எல்ஏ ஃபேமிலிஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. கோயிலுக்கு வெளியில் ஆப்போசிட்டில் வந்து இந்த டீ கடையில் வந்து காஃபி குடித்தோம். நம்ம கோயிலுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே நேர் ஆப்போசிட்லேயே இருக்கும். உண்மைக்கே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வீட்டுக்கு போயிட்டோம்.
ஓகே, நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. லட்சுமி வந்து கடைக்கு போயிருக்கான், அவனுக்கு ஏதோ வாங்கணும்னு சொல்லி போயிருக்கிறான். ஸோ வீட்டுக்கு வந்தாச்சு. தம்பியும் தூங்குறான். பொங்கல் வந்து சிறப்பாக நல்லபடியாக நடந்து முடிஞ்சிருச்சு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நம்மளோட மூச்சு வாங்குது. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கும் மாதிரி உங்களோட எல்ஏ கப்பல்ஸ் லக்ஷர். பாய்.